ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காருங்க. எப்படியும் வந்து மல்லி வந்து இங்கே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா ரொம்பவே வந்து பெரிய பிரச்சனையாக வந்து போயிடும். வெண்பா குட்டி வந்து விஜய்க்கு வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துடும். ஏன்னா அவங்க வந்து சொன்ன விஷயம் எல்லாமே வந்து மல்லியை பற்றி பாசிட்டிவாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ மல்லியை பற்றி மற்றவங்களுக்கெல்லாம் புரியுது, இந்த வீட்டில் இருக்கிற தத்தி முண்டங்களுக்கு வந்து ஏன் வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கேள்வி. இப்போ ஒரு பர்சன் கூட வந்து இவங்க வந்து புரிஞ்சிக்காமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். சரி ஓகே, இதெல்லாம் வந்து நான் வந்து நடக்க போகிறது இல்லை வந்து நடந்துட்டுருக்கு இல்லை வந்து நடக்க போகுது அப்படின்னெல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து உண்மையாக வந்து சொல்லலை. என்னுடைய ப்ரொடிக்ஷன் தான் வந்து எல்லாமே நான் வந்து டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். என்னுடைய கதை கற்பனை எல்லாத்தையும் வந்து நான் அந்த கதையை வந்து பார்த்துட்டு எப்படி நல்லா போகும் இப்படியெல்லாம் வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து இதில் வந்து எல்லாமே வந்து போய் எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்களும் வந்து நம்பிக்காதீங்க. என்னுடைய திரைக்கதை வசனம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்குட்டி வந்து உள்ளவே வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்களும் வந்து லீவில் வந்து இருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. 5 நாள் வந்து நீ வந்து வராத ஸ்கூலுக்கு அப்படின்னு வேறு வந்து சொல்லிட்டாங்க ஹெச்எம் வேறு. அதனால் வந்து நல்லா தான் வந்து போச்சு. அந்த சமயத்தில் வந்து மல்லி வேறு வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிட்டாங்க. இப்போ மல்லிக்கு வந்து என்ன எசனம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு வந்து வெண்பாக்குட்டி வந்து சாப்பிட்டாளா தூங்கினாளா அவளை வந்து பார்க்காம என்னால் வந்து இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு நல்லா வந்து சாப்பிட்டு நல்லா வந்து தூங்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என் மல்லி அம்மா வந்து இப்போ தான் வந்து அந்த வீட்டில் இல்லாததான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அவங்க வீட்டில் வந்து இருந்திருந்தால் உங்களுடைய தொல்லையை வந்து தாங்கிக்கிட்டு நீங்கள் பண்ணுற பிரச்சனையெல்லாம் வந்து அவங்க வந்து தாங்கிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன அவசியம், அவங்க வந்து வீட்டை விட்டு வந்து போகிறதே வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு நல்ல நல்ல முடிவை தான் வந்து சொல்லியிருக்காங்க அந்த இடத்துலையுமே வந்து. சரி ஓகே, வெண்பாக்கே வந்து இந்த யதார்த்தம் பதார்த்தம் எல்லாமே வந்து புரிஞ்சிருக்குன்னா இப்போ அந்த வீட்டில் இருக்கிற விஜய்க்கு ஏன் வந்து புரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய வந்து கேள்வியே. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து இந்த டைமில் வந்து ஐபிஎல் வந்து போயிட்டுருக்குங்க. ஐபிஎல்ல வந்து எந்த டீம் வந்து வின் பண்ணும் வின் பண்ணாது, அப்படியே வந்து வின் பண்ணால் வந்து எந்த டீம் வந்து கப் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை வந்து சொல்லிவிடுங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜியும் அதுக்கப்புறம் வந்து கேகேஆரும் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. செம்ம பேட்டிங் லைன் அப் வந்து போயிட்டுருக்குங்க. பூரான் வந்து செம்ம அடி வச்சு கொளுத்தி விட்டார், மார்ஷல் செம்ம அடி கொளுத்தி விட்டார். அதே மாதிரி ஆப்போசிட்டும் வந்துச்சு நல்லா வச்சு அடிக்கிறாங்க. என்ன இந்த ஐபிஎல்ல வந்து 50 ஓவருக்கு வந்து 300 அடிங்க, 250 அடிங்கன்னா சொல்லிட்டு அதுக்கே வந்து முக்கிட்டு இருக்காங்க. ஆனால் 20 ஓவருக்கே வந்து அவ்வளோ அடிக்கும் போது ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கு வந்து ஆட்டம் விறுவிறுப்பாக வந்து போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கலும் வந்து பயங்கரமாக வந்து விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா டிக்கெட் விலையெல்லாம் வந்து ரொம்பவே வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. அதை பற்றியும் வந்து நம்ம வந்து பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னுடைய கருத்து. சரி ஓகே, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, நம்ம வந்து கதைக்குள்ளே வந்து போயிடலாம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு, இப்போ இந்த வீட்டில் வந்து மல்லி வந்து வந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டில் ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவளை வந்து இப்போ வந்து வீட்டுக்கு விட்டு வந்து வெளியே துரத்தியாச்சு அவளை. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, டைவர்ஸ் பேப்பரில் வந்து நான் வந்து வக்கீலை வந்து வர சொல்லியிருக்கேன். அவர் வந்து வந்தாருன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் உட்காந்து ஒரு சிட்டிங் உட்காந்து பேசி எல்லாத்தையும் வந்து முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி இருந்துட்டு, ஐயோ அக்கா அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து யோசிச்சு கூட வந்து பார்க்கல, இன்றைக்கி தான் நான் வந்து ஃப்ரீயாக இருக்கேன், நீங்கள் வேறு இன்றைக்கே வந்து எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கலாம் நல்லா சொல்லிட்டு இருக்காதீங்க. முதல்ல நான் அந்த தாட்லேயே இல்லை, மல்லியை வந்து கழட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் என்றைக்குமே வந்து நினச்சி கூட வந்து பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொசுக்குன்னு வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாருங்க. டே விஜய், என்னடா நீ சொல்ல வர, அப்போ வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னியடா, அதெல்லாம் வந்து என்னடா வந்து சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க வந்து தோணுதுங்க. ஆனால் இருந்தாலும் விஜய்க்கு வந்து ஏதோ ஒரு மூலையில் வந்து மல்லி மேலே வந்து பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவரும் வந்து ப்ரூவ் பண்ணுறாருங்க. அதுதாங்க வந்து ஒரு லவ், ஒரு ஹஸ்பண்ட், ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற வந்து பாண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.